சங்கீதம் 92, இராகம் பிலஹரி. இறைவனை நாம் துதிக்க வேண்டும். பாடல்கள் பாடி அவரை போற்ற வேண்டும். காலையில் கடவுளின் அருளையும் மாலையில் அவரது உண்மைகளையும் அறிவிக்க வேண்டும். மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். இறைவனின் செயல்களையும் அவரது ஆலோசனைகளையும் தியானிக்க வேண்டும். கடவுள் எவ்வளவு உன்னதர் என்பதை உணர்ந்து அவரை போற்ற வேண்டும். வல்லமையையும் தூய ஆவியானவரின் தொடுதலையும் பெற்றுக்கொள்ள வேண்டும். நாம் முதிர் வயதிலும் கனி தந்து பசுமையும் செழிப்புமாயிருப்பதே கடவுளின் விருப்பம். முதிர் வயதில் சோர்ந்து போவது கடவுளின் விருப்பம் இல்லை. காலைதோறும் உம் கிருபை, இரவில் உமது வாக்குறுதி, துதிப்பதே என் கடமை அன்றோ, புகழ்வது எனது கடனன்றோ. காலைதோறும் உம் கிருபை, இரவில் உமது வாக்குறுதி, துதிப்பதே என் கடமை அன்றோ, புகழ்வது எனது கடனன்றோ. பத்து நரம்பு வீணை இசையுடன் தம்புரு சுரமண்டலம் தனை இணைத்து பாடி மகிழ்வேன் அவரின் பெயரை, எடுத்துரைப்பேன் அவர் விந்தைகளை. காலைதோறும் உம் கிருபை, இரவில் உமது வாக்குறுதி, துதிப்பதே என் கடமை அன்றோ, புகழ்வது எனது கடனன்றோ.
மகிழ்ச்சியினால் என்னை நிறைத்தீர், மகத்துவமானவும் செயலால். மகிழ்ச்சியினால் என்னை நிறைத்தீர், மகத்துவமானவும் செயலால். உயர்த்திடுவீர் என் கொம்புகளை, அருள் பொழிவீர் புது எண்ணெயினால். எதிரிகள் விழுந்ததை நான் கண்டேன், பொல்லாரழிவதை காதால் கேட்டேன். அறியார் இதனை அறிவிலிகள், ஒரு போதும் உணரார் முழு மூடர். காலைதோறும் உம் கிருபை, இரவில் உமது வாக்குறுதி. துதிப்பதே என் கடமையன்றோ, புகழ்வது எனது கடனன்றோ. புல்லோர் புல் போல் செழித்து, தீயோர் பூத்து குலுங்கி. பொல்லோர் புல் போல் செழித்து, தீயோர் பூத்து குலுங்கி. அழிவார் வளரும் வேகத்திலே, ஆண்டவர் நீரோ உயர்ந்திருப்பீர். அழிவார் உமது எதிரியெல்லாம், சிதறுண்டு போவார் தீயவர்கள். அறியார் இதனை அறிவிலிகள், ஒரு போதும் உணரார் முழு மூடர். காலைதோறும் உம் கிருபை, இரவில் உமது வாக்குறுதி. துதிப்பதே என் கடமையன்றோ, புகழ்வது எனது கடனன்றோ. செழிக்கச் செய்தீர் பனை மரம் போல், வளரச் செய்தீர்.
கனி மரம் போல் செழிக்கச் செய்தீர் பனை மரம் போல் வளரச் செய்தீர் கனி மரம் போல். நடப்படுவேன் உம் இல்லமதில், செழித்திருப்பேன் அதன் உயரத்தினில். கனி கொடுப்பேன் முதிர் வயதினிலும், உத்தம சத்திய நித்திய நாதா. அறியார் இதனை அறிவிலிகள் ஒரு போதும் உணரார் முழு மூடர். காலைதோறும் உம் கிருபை, இரவில் உமது வாக்குறுதி. துதிப்பதே என் கடமை அன்றோ, புகழ்வது எனது கடனன்றோ. 10 நரம்பு வீணை இசையுடன் தம்புரு சுரமண்டலம் தனை இணைத்து பாடி மகிழ்வேன் அவரின் பெயரை, எடுத்துரைப்பேன் அவர் விந்தைகளை. காலைதோறும் உம் கிருபை, இரவில் உமது வாக்குறுதி. துதிப்பதே என் கடமை அன்றோ, புகழ்வது எனது கடனன்றோ.